மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வை இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம சேனலை வீடியோ பார்க்குற தொண்ணூற்றி ஒன்பது சதவீத மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஏனென்றால் அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இருவருக்கிடையே சண்டையை மூட்டிவிட்டார் எடப்பாடி. அதாவது யார் அந்த இருவர், எதற்காக சண்டையை மூட்டிவிட்டார், இவருக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமது அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இல்லை அப்படின்றவங்க எல்லாருக்கும் தெரியும். அவரும் டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா, செங்கோட்டையன் இவர்களாகியெல்லாம் நான்கு பேரும் சேர்ந்து ஒரு புதிய கட்சி ஆரம்பிப்பதான தகவல்கள்லாம் வெளியேற்றிருக்கு. அது மட்டும் இல்லை, ரொம்ப வைரலாக பார்வையிட்ட நியூஸு. அதை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து புதிய கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அவர் கூட துணை நிற்க ஒரு சில கட்சிகள் முன் வந்தது. அதற்கும் ஓபிஎஸ்க்கும் சண்டையை மூட்டிவிட்டார் நம் எடப்பாடி. ஏனென்றால் ஓபிஎஸ்ஸை நம்பாதீர்கள், அவர் ஒரு நம்பிக்கை துரோகி, அப்படி என இப்படி என பல சில வார்த்தைகள் உபயோகித்து அவர்களுக்கிடையே சண்டையை மூட்டிவிட்டார். அது மட்டும் இல்லை, அவர்கள் புதிதாக கட்சி ஆரம்பிக்க போகிறார்கள் என்று எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் இன்னும் வெளிவரலை. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் இன்னும் ஒரு குறுகிய காலகட்டம் தான் இருக்கிறது. அடுத்து வர இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதன் கட்டி வந்து பார்த்திங்கன்னா கட்சி ஆரம்பித்து அவர்கள் பிரச்சாரம் கூட்டம் கூட்டி ஐயோ எவ்வளோ பெரிய வேலை இருக்குது, நீங்கள் அவங்க கட்சி ஆரம்பித்து வெல்வது ரொம்ப ஈஸின்னு நினச்சிட்டு இருக்காங்க போல். ஏன்னா அவங்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தான். இருந்தாலும் சரி, இன்னும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் வந்துருச்சு. இன்னும் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த நான்கு மாதம் தான் இருக்கிறது அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு. அதனால் அவர்கள் என்ன செய்தாலும் இன்னும் கூடிய விரைவில் செய்தால் தான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற இயலாவிட்டாலும் வெற்றிக்காக ஒரு படியை எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லை, இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இல்லாமல் தான் இருக்கிறார்கள். அதாவது ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இவர்கள் யாவரும் சேர்ந்து புதிதாக கட்சி ஆரம்பித்து வெற்றி பெறலாம் என்று யோசித்திருக்கிறார்கள். அவர்களால் வெற்றி பெற இயலாவிட்டாலும் அவரவர்கள் தொகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். இது உங்கள் அனை அனைவருக்கும் தெரிஞ்சது தான். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வை இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.